பரிசோதனை எந்த அளவுக்கு இருக்கு? தொழுநோய் பரிசோதனை.
தொழுநோயை பொறுத்தவரை ஏற்கனவே கடந்த வாரம் அதை தொடங்கி வைத்தோம். இப்போது ஒரு பதிவு, அதாவது நூற்றி முப்பத்தி மூன்று வட்டாரங்களிலும் இருபத்தி ஏழு நகர்ப்பகுதிகளிலும் மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு வீடுகளில் பத்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து பேர் பயன்பெறுகிற வகையில் இந்த திட்டத்தை கடந்த வாரம் எங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த வகையில் தொழுநோய் அறிகுறிகள் இருப்பவர்களிடத்தில் குறிப்பாக தோலில் உலர்ச்சியற்ற சிவந்த வெளிர்ந்த தேமல், கண்களை மூட இயலாமை, கைவிரல்கள் மடக்கி இருத்தல், கைகளில் மற்றும் கை கால்களில் மதமதப்பு மற்றும் ஆறாத புண்கள், கை மணிக்கட்டு கால் தொடங்கி இருத்தல் போன்ற பல்வேறு பாதிப்புகள் உள்ளவர்களை கண்டறிந்து இது இப்பொழுது அவர்களிடத்திலே அந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த பரிசோதனைகள் தொடங்கி இது மிகப்பெரிய அளவில் மக்கள் பேராதரவும் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீடாக தேடிச் சென்று ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல இந்த நூற்றி முப்பத்தி மூன்று வட்டாரங்களிலும் இருபத்தி ஏழு நகரப் பகுதிகளிலும் ஒரு மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை இன்றைக்கு மையப்படுத்தி பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த பரிசோதனை செய்யும் பணி தொடங்கி இருக்கிறது.
நாள்பட்ட வலி சிகிச்சை மையம் இன்னும் எந்தெந்த மருத்துவமனைகள்ல சென்னையில் இருக்கு? தமிழகம் முழுக்க கொண்டு வரதுக்கான திட்டங்கள் இருக்குதா?
ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்ட அந்த பணியின்படி ஒரு ஐந்து வகையான நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கப்படுகிறது. Diabetic, hypertension, palliative care, physiotherapy. இந்த பேலியேட்டிவ் கேர் என்று சொல்லப்படுகிற இந்த நாள்பட்ட வலியினால் பாதிக்கப்படு பாதிக்கப்பட்டு வீடுகளிலே முடங்கி இருப்பவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பணி மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தில் சேர்க்கப்பட்டு பெரிய அளவில் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு அது ரெண்டு கோடியே நாற்பதாயிரம் பேரை இன்றைக்கு அந்த திட்டம் சென்றடைந்திருக்கிறது இந்த ஐந்து வகை நோய்களினால். அந்த வகையில் அவர்களுக்கு வீடுகளுக்கே சிகிச்சை அளிக்கிற அந்த பணியை தவிர்த்து இது இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் ஃபியூமிகேஷன் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு அப்புறமும் ஃபியூமிகேஷன் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சிகிச்சை. அந்த சிகிச்சையை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இன்றைக்கு நீதியரசர்களுடைய அந்த முயற்சியினால் நாற்பத்தி ரெண்டு லட்சம் செலவில் புதிதாக பெறப்பட்ட அந்த கருவியின் மூலம் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையிலும் அதே கருவியை ப்ரெக்யூர் செய்வதற்கு டிஎன்எம்எஸ்சி நிர்வாகம் இன்றைக்கு டெண்டர் கோரியிருக்கிறது.
இல்ல இன்னும் பல பெரிய மருத்துவமனைகள்
சார், இந்த
தேவையான இடங்களுக்கெல்லாம் இது விரிவுபடுத்தப்படும்.
சென்னைக்குள்ளேயே இருக்குது.
கொளத்தூர் பெரியார் நகரில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் ரேபிடிஸ், அதாவது தெருநாய்க்கள் வந்து கடி நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. இதனால ஒரு ஒரு சிலர் வந்து நோயாளிகள் வந்து பெரியார் நகர் மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற்று வர நிலை இருக்கு சார். அங்கே வந்து ரேபிடஸ் ஒரு சில மருந்துகள் இருக்கு காணப்படல அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன இல்லை
மருந்துகள் வந்து குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை அதாவது நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்து கடந்த மூன்றாண்டுகளுக்கு முன்னால் வரை வெறும் வட்டார மருத்துவமனைகள், வட்டம் சாரா மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மட்டும்தான் இருந்தது. கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களால் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஏஎஸ்வி என்று சொல்லப்படுகிற பாம்புக்கடி மருந்தும் ஏஆர்வி என்று சொல்லக்கூடிய நாய்க்கடி மருந்தும் எல்லா மருத்துவமனைகளிலும் இருப்பு வைக்கப்பட்டு நான் தினந்தோறும் அந்த ஆய்வுக்கு மேற்கொள்ளுகிற எல்லா மருத்துவமனைகளிலும் தொடர்ச்சியாக அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடங்களிலும் இருப்பு இருக்கிறது. அந்த வகையில் தான் பெரியார் மருத்துவமனை இன்னைக்கு ஒரு ஐநூறு புதிய படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக இன்றைக்கு தரம் உயர்த்தும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற இருபத்தி எட்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த ஏற்கனவே அந்த மருத்துவமனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாகத்தான் கட்டப்பட்டது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு கூடுதலாக இன்னொரு இருநூறு படுக்கைகளோடு முந்நூறு படுக்கைகளாக தரம் உயர்த்தப்பட்டது. இப்போ ஐநூறு படுக்கைகள் கொண்ட ஒரு புதிய மருத்துவமனையாக அது கட்டப்பட்டு வருகிறது. மிக விரைவில் வட சென்னையில் எட்நூறு படுக்கைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்ட மருத்துவ கட்டமைப்பை அந்த மருத்துவமனை பெறவிருக்கிறது. எனவே அதில் நாய்க்கடி பாம்பு கடிக்கான மருந்து ஒட்டுமொத்தமாக இருப்பு என்பது எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த வகையில் அங்கேயும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இல்லை அப்படிங்கிற மாதிரி குறை இருந்தால் என்னிடத்தில் தெரிவித்தால் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும்.
இந்த சைதாப்பேட்டையில சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பள்ளி நிகழ்ச்சியில சொல்லியிருந்தீங்க, கடந்த காலத்துல வந்து நான் ஆய்வு போறதுக்காகவே அந்த தெருவெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க, அதனாலே நான் அதிக ஆய்வுகளை எண்ணிக்கை அதிகப்படு அதை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அது மேயராக இருந்தப்ப
அதே போல நீங்க எங்கெல்லாம் ஆய்வுக்கு போறீங்களோ அந்த மருத்துவமனை அன்றைய தினமோ அல்லது சில நாட்கள் சுத்த சுத்தமா இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அது பழையபடியும் அந்த அசுத்தமா இருக்குது.
இல்லை, அப்படி இல்லைங்க. அதாவது இல்லை, முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே கூட போகிறேன்.
அதுக்காகவே அமைச்சர் தினந்தோறும் எல்லா மருத்துவமனைக்கும் போற ஒரு சூழல் ஏற்படுமா?
இப்போ வாய்ப்பு இருக்கிற இடத்தெல்லாம் அதிகாலையில் தொடங்கி ஆய்வுகள் என்பது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படுது. இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதால் சுத்தம் செய்யப்படுவது மட்டுமல்ல, பணியாளர்கள் சரியான நேரத்தில் பணியில் இருப்பது என்பது உறுதி செய்யப்படுகிறது. நாம் போனதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிற இப்போ புதுசாக இதயம் காப்போங்கிற ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த இதயம் காப்போம் என்கின்ற திட்டம் லோடிங் டோசஸ் தருகிற திட்டம். ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்கள்லையும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த லோடிங் டோசஸ்ங்கிற ஸ்கீம் எடுத்து வந்து வச்சுருக்கிறோம். இதில் ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்டோவாஸ்டாட்டின் என்கின்ற மூன்று வகை பதினான்கு மாத்திரைகள் வைத்திருக்கிறோம். இப்போ கிராமப்புறங்கள்லையும் குக்கிராமங்கள்லையும் யாருக்காவது இருதய பாதிப்புகள் ஏற்பட்டால் அவங்க வந்து அங்கே சிகிச்சைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக அந்த மருந்தை கொடுத்து சரி பண்ணுறோம். இந்த வகையில் இந்த திட்டம் தொடங்கினதுக்கு அப்புறம் இது வரைக்கும் பதினாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் போகிறப்ப அந்த ரிஜிஸ்டரை வாங்கி இந்த லோடிங் டோசஸ் யார் எடுத்தாங்கிற பட்டியலை வாங்கி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். இத்தனாம் தேதி இந்த மருத்துவமனைக்கு வந்து இந்த கிராமத்தில் லோடிங் டோஸ் எடுத்துருக்கிறீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிற மகிழ்ச்சியான விஷயம், இங்கிருந்து இந்த பதினாலு மாத்திரையை நான் எடுத்துக்கினதுக்கு அப்புறம் அங்கே இருக்கிற நர்ஸுங்க அல்லாத டாக்டருங்க என்னை பெரிய மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் அனுப்பி வச்சாங்க. அங்கே போய் எனக்கு ஆஞ்சியோ பண்ணாங்க, ஸ்டண்ட் வச்சாங்க, இல்லை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க, இப்போ நல்லா இருக்கிறேன் அப்படின்ற சந்தோஷத்தை சொல்கிறாங்க. இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அந்த மருத்துவமனைகளுக்கு போகிறேன்.
அமைச்சர் சார், ஒன்றும் இல்லை சார். இப்போ பொது
வெறும் குப்பை எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு.
இல்ல இல்ல அப்படி பொருள்பட சொல்லல, நீங்க போறதால அது
சார்
அதான் அதான்
சுத்தமாகுது அப்படின்றதுக்காக அதுக்காக நீங்க தினம் போக முடியாதுல்ல.
சார் சார் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து நோயாளிகள் அதிகமாக வரக்கூடிய அரசு மருத்துவமனை தான். கடந்த காலங்களில் மக்கள் எண்ணிக்கை கம்மி, இப்ப பாத்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகமாயிட்டு இருக்கு.
இல்லை, அது மட்டுமே காரணம் இல்லை. இந்த ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மே ஏழுக்கு முன்னால் தினந்தோறுமான புறநோயாளிகள் எண்ணிக்கை ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் இருந்தது. இன்றைக்கி பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரமா உயர்ந்திருக்கு. ஒரு பத்தாயிரம் பேர் டெய்லி வந்து புறநோயாளிகளின் எண்ணிக்கை கூடி இருக்குன்னு சொன்னால் மக்கள் தொகை ஒரு ரெண்டு வருஷத்துலேயே கூடி போச்சுன்னு அர்த்தம் இல்லை. அரசு மருத்துவ சேவையை பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தி கொள்ள இன்னைக்கு முடிவெடுத்த காரணத்தினால்தான் ராஜீவ்காந்தி மட்டும் இல்லை, ராஜீவ்காந்தி மட்டும்
போதுமா போதுமான பணியாளர்கள் மருத்துவர்கள்லாம் போதுமா இருக்கா? அதை எதிர்கொள்ள ஏன்னா வேகன்சி நிறைய இருக்கு.
இருக்கு இருக்குங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், இருபத்தி நாலாயிரம் பணியிடங்களை கடந்த மூணு ஆண்டுகளில் நிறை நிவர்த்தி பண்ணியிருக்கோம். இப்போவும் கூட ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பும் பணி முடிவுற்று இருக்கிறது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பதினஞ்சாம் தேதியோட முடிஞ்சு நாளைக்கு நாளன்னைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த கம்யூனல் ரொட்டேஷன், இந்த ரேங்கிங் சிஸ்டம் உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலுக்கேற்ப அது முடிக்க போகிறாங்கன்னு ஒரு மூணு நாளில் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கவுன்சிலிங்கிறது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் பண்ணின்னு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு கேண்டிடேட்டுக்கும் கவுன்சிலிங் பண்ணி இந்த மாத இறுதியில் மாண்புமிகு முதல்வர் அவர்களை கொண்டு இதே ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அந்த ஓப்பன் கிரவுண்டில் ஒரு பந்தல் போட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு டாக்டருக்கும் பணி ஆணை தரப்போகிறோம். அது வந்துருதுன்னா நூறு சதவிகிதம் காலி பணியிடம் இல்லாத மருத்துவத்துறை என்கின்ற ஒரு நீண்ட கால அந்த புகழ் அந்த துறைக்கு வரப்போகுது.
சார் மரு சார் மருத்துவர்கள் என்னதான் சேவை பண்ணாலும் ஒரு குற்றச்சாட்டு வருது. என்ன குற்றச்சாட்டுனா பொதுவா சரியா ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டாங்க, பரவலான ஒரு குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க.
இது வேண்டுமென்றே அரசு மருத்துவத்துறையை, அரசு மருத்துவ சேவையை சீர்குலைக்கும் நோக்கத்தோடு சொல்லப்படுகிற ஒரு விஷயம்.
இதுக்கு என்ன ஒரு தீர்வு?
ஒவ்வொரு நாளும் இது ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வாங்க, டிரான்ஸ்பிளான்ட் விஷயத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ டிரான்ஸ்பரன்சியாக அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கிற பல்வேறு விஷயங்களை ஒரு நாள் முழுக்க இங்கிருந்து நீங்கள் ஸ்டடி பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ஆத்மார்த்தமான சேவை நோக்கத்தோடு மருத்துவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு பெரிய போட்டி நிலவுது. நான் சொன்ன மாதிரி இப்போ ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு மக்கள் தொகை கூடிக்கொண்டிருக்கிறது. ஓமந்தூராரில் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் நானூறு ஐநூறு பேர் வந்து நின்றாங்க ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டிக்கு. இன்றைக்கி ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் பேர் வராங்க. கலைஞர் நூற்றாண்டு சிறப்பு மருத்துவமனை தொடங்கி வைத்து ஒன்றரை வருஷம் கூட ஆகல, இன்றைக்கி ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் வருகிறார்கள். மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் ரெண்டாயிரம் பேர் வந்து நின்றது இப்போ நாலாயிரம் பேருக்கு மேலே ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரெண்டாயிரம் பேர் இருந்தது, அங்கேயே நாலாயிரம் பேருக்கு மேலே ஆயிடுச்சு. ராஜீவ்காந்தியில் இது சேலத்தில் இருக்கிற மருத்துவமனையில் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து நின்று இங்கே இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு மருத்துவமனையிலும் மக்கள் வந்து அதிகமாக அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்தி கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். இப்போ ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு போட்டியாக வேறு யாராவது புகார் சொல்லுவாங்க, யார் சொல்லுவாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும் சார்.
அந்த வகையில் சொல்லப்படுகிற செய்திகள் தான்.
சார், பொதுவாக வந்து மருத்துவர்களை தாக்கினால் மூன்றாண்டு சிறை தண்டனை போன்ற விஷயங்களை வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் இதுல பார்த்திருப்போம்.
சார்
அதே மாதிரி சரியாக மருத்துவம் அளிக்காத மருத்துவர்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை வழங்கப்படும், அந்த மாதிரி கூட நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி செய்யலாமா?
இல்லை, இப்போ சரியாத சரியாக மருத்துவம் அளிக்காத மருத்துவர்கள்னு யாரையும் சொல்லிட முடியாதும்மா. அதாவது கவனக்குறைவால் நடைபெற்ற ஒன்று ரெண்டு விஷயங்கள்ங்கிறது இருக்கவே செய்யும், அது எல்லா துறையிலையும். அந்த மாதிரி இங்கேயும் கூட ஏற்கனவே இந்த பெரியார் மருத்துவமனையில் ஒரு இப்போ ஒரு ஃபுட்பால் பிளேயருக்கு நடந்த அது இதுக்கு வந்து ஒரு கவன குறைவுங்கிறத கண்டுபிடித்து அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்துருக்கோம்.
பிரியா பிரியா பிரியா
அது ஒன்று ரெண்டு தான். ஆனால் இங்கே இந்த துறையில் இருபதாயிரம் மருத்துவர்கள் இருக்காங்கன்னா இருபதாயிரம் மருத்துவர்களுமே சேவை நோக்கத்தோடு தான் அதை செய்வாங்க. இது அரசு மருத்துவமனையில் மட்டும் இல்லை, தனியார் மருத்துவமனையில் பணியாற்றுகிற ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்களும் கூட சேவை நோக்கத்தோடு தான் பண்ணுவாங்க. அதனால் தேவையில்லாமல் அந்த சர்ச்சையை நாம் எழுப்பி நல்ல சேவையை பண்ணி இருக்கிறவங்களோட மனசை சீர் சீர்குலைச்சிடக்கூடாது.
சார், இந்த கொளத்தூர் பெரியார் நகர் அரசு மருத்துவமனை சிபாரிசே அல்லாத மிக சிறப்பான மருத்துவமா வந்து செயல்பட்டு வந்திருக்கு. எப்படி பார்க்கணும்?
என்னங்க
பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில நோயாளிகளுக்கு சிபாரிசே அல்லாம நல்ல சிறப்பான மருத்துவமனை மருத்துவர்கள் சேவைகள் செய்து வருகிறதா உங்களுடைய கருத்து?
செய்து வருகிறார்கள் என்றீங்களா? மகிழ்ச்சி, அவர்களை பாராட்டுகிறோம்.